அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் மதுரை சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்க்கு போயிருந்தப்போ டிஜிட்டல் பனாரசின்னு ரொம்ப வித்தியாசமாக ஒரு சாரியை காமிச்சிருந்தாங்க. அது பார்க்குறதுக்கு டிஷ்யூ சாரி மாதிரி இருந்தது. ஆனால் அது ஒரு banaras மெட்டீரியல்னு சொன்னாங்க. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுனால அந்த சாரியை நான் உங்களோட இன்னைக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். அதுலேருந்து ஒரு 5-6 சாரி பார்க்கலாம். இந்த பொம்மை கட்டியிருக்க எல்லோ கலர் ஃபேன்சி சாரீ வந்து ஃபேன்சி சில்க் சாரீ 2940 rupees. ரொம்பவே அழகாக இருக்குல்ல எல்லோ கலர். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த new arrival digital banarasi saree. இந்த மாதிரி மடித்து வச்சிருக்கிறாங்க இல்லையா, இது சாரியோட முந்தானை. இந்த பூ போட்ட டிசைன் இருக்கிறது சாரியோட முந்தானை. சாரியை ஃபுல்லாக நமக்காக அவங்க ஒவ்வொரு சாரியாக பிரித்து காமிச்சிருப்பாங்க. இந்த எல்லா சாரியும் ஒரே ரேட்டு தான், 1035 rupees. First நாம் பார்க்குறது இந்த ஒரு பிஸ்கெட் கலர்னு சொல்ல முடியாது, கோல்டன் கலர்னு சொல்ல முடியாது, ரெண்டுக்கும் மீடியமாக இருந்தது இந்த கலர். இந்த கோல்டன் கலர் சாரீ தான். இது சாரியோட முந்தானை. ரொம்ப அழகாக பூ போட்டிருக்காங்க இல்லையா, போத் சைடும் அந்த முந்தானை மாதிரியே ஒரு பார்டர் வந்துடுது. அந்த பார்டர் அது வந்து ரொம்ப சாஃப்டாக இருந்தது அந்த மெட்டீரியல். இது சாரியோட முந்தானை, அதே மாதிரி பார்டர் வந்துடுது. அதே மாதிரி ப்ளவுஸும் அதே மெட்டீரியலில் அட்டாச்சாக கொடுத்துருக்காங்க. சாரியோட பாடி ஃபுல்லாக இந்த கோல்டன் கலர் வந்துடும். சாரியோட பாடி ஃபுல்லாகவும் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குற சாரி. இது ஒரு ஆஷ் கலர் சாரி. அதுக்கு ஒரு மல்டி கலரில் பூ போட்ட பார்டர். இது அதோட ப்ளவுஸு, அதோட முந்தானை. எல்லா சாரிலையும் அந்த பார்டர், ப்ளவுஸு, முந்தானை மட்டும் ஒரே மாதிரி இருக்கும். சாரி பாடி ஃபுல்லாக வேற ஒரு கலரில் இருந்தது. நெக்ஸ்ட் இந்த சாரி பாருங்க. இதுவுமே ஒரு கோல்டன் கலர், ஒரு லைட் கோல்டன் கலர் சாரி தான். இது சாரியோட பார்டர், முந்தானை, ப்ளவுஸ் எல்லாம் இந்த மாதிரி ஒரு லைட் பிங்க் கலர் மாதிரி வந்துடுது. இது ஒரு நல்ல ஒரு ஏலக்காய் க்ரீன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அட்டகாசமான க்ரீன் கலர் சாரீ. அதுக்கு அதே க்ரீனும் ஒரு சாண்டல் கலரும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு முந்தானை பார்டர் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ப்ளவுஸும் வந்துடும். இந்த மாடல் சாரீஸ் எல்லாம் ஒரு 2000 அந்த இயர்ஸில் வந்து ரப்பர் பூனம் அந்த மெட்டீரியலை டெய்லி வியர் பண்ணுற சாரியில் இப்படி பார்டர் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சாரீ ஒரு கலரில் இருக்கும், முந்தானை ப்ளவுஸ் அதே கலரில் இருக்கும். இந்த சாரீ வந்திருந்தது பூனமில். இப்போ இதே மாடல் வந்து banaras மெட்டீரியலில் வந்திருக்குது. ஸோ எனக்கு இதை பார்த்தோன்னு அந்த ஞாபகம் வந்தது. உங்களுக்கு அந்த பூனம் சாரீ ஞாபகம் இருக்கான்னு சொல்லுங்கள். இப்போ அந்த மாதிரி வர்றதே இல்லை. ஸோ இந்த சாரீ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. 1000 ரூபாய்க்கு ரொம்ப அழகாக இருந்தது இந்த சாரீ. இந்த பொம்மை கட்டியிருக்க சாரியும் ஒரு banaras மெட்டீரியல் தான். 1645 ரூபாய். இந்த சாரீ ரொம்பவே அழகாக இருக்குல்ல கலர். இந்த டிஸ்பிளேல இருக்க சாரீ 2325 rupees. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது இந்த கலரும். Thanks for வாட்சிங்.